தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை: குழந்தைக்கு ரெட்டை சுழி இருந்தால் ரெண்டு பொண்டாட்டிங்களாம்மா. அந்த மாதிரி இந்த வில்லேஜ் பகுதியில் நம்ம சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். இல்லை தமாஷா கூட நம்ம வீட்டில் தாத்தாக்கள் பாட்டிகள் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இப்போ ரெண்டு சுழி இருக்குது ரெண்டு பொண்டாட்டிங்க, மூணு சுழி இருந்தால் மூணு பொண்டாட்டிங்க அவருக்கு அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் உண்டா, நன்மையா, கண்டிப்பாக இருக்குமா அப்படின்னா அப்படி ஒன்றும் இல்லைங்க. இப்போ மூணு சுழி இருந்தால் மூணு பொண்டாட்டிங்களா? அப்படி ஒன்றும் இல்லைங்க. என்ன அப்படி அந்த மாதிரி இருந்தால் என்னன்னா அந்த குழந்தை ஆக்டிவாக இருக்குங்க. அதாவது சுட்டித்தனங்களும் குறும்புத்தனங்களும் அதிகம் செய்து, அதாவது உங்கள் இதில் சொல்லணும் அப்படின்னா கொஞ்சம் சொல் பேச்சு கேட்காம இருக்கிற நிலைகள் அப்படின்றதும், சுறுசுறுப்பாகவும் செயல்திறனுங்க அதிகரிச்சிருக்கிற அமைப்புகளும் மகிழ்ச்சியான விஷயங்களை செய்யக்கூடிய அமைப்புகளும் இருக்குமே தவிர இது மகிழ்ச்சியான விஷயங்கள் தாங்க. ரெட்டை சுழி இருந்தால் நல்லா ஆக்டிவாக சுறுசுறுப்பாக ஒரு பட்டு பட்டுன்னு வேலை செஞ்சு போடுங்க. என்ன வேலை கொடுத்தீங்கனாலும் பட்டு பட்டுன்னு செய்யுங்க. ரொம்ப ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்குங்க அந்த குழந்தை, வேறு ஒன்றும் இல்லைங்க. அதுக்காண்டி சொல்லப்பட்ட விஷயந்தாங்க இது. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.